கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும் அப்பா. கும்பராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் உங்களை பற்றி என்னங்க சொல்கிறது? கும்பராசிங்க பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. கால புருஷ சக்கரத்தில் 11வது ராசியாக பலம் பெறக்கூடியது கும்பராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காற்று தத்துவம் கொண்ட ராசிங்க. சூரிய பகவான் நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். உங்களுடைய சின்னம் குடம். நட்சத்திரங்கள் அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் பார்த்தோன்னா ஊதா மற்றும் கருப்பு. கும்பராசிக்காரர்கள் புதுமையான சிந்தனை மற்றும் சுயசார்பு கொண்டவங்களா இருப்பாங்க. வழக்கமான பாதையை பின்பற்றாம தனக்குன்னு தனித்துவமான பாதையை உருவாக்க விரும்புகிறவங்க தான் இந்த குடும்பத்தில் ராசிக்காரங்க. மற்றவங்க நலன் பற்றி சிந்திக்கிறது இவங்களோட இயல்பாகவே இருக்குங்க. எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. ஆனால் ஒருத்தவங்க கூட உண்மையான உறவை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்குவாங்க. தனிமையை ரசிப்பவர்களாக இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க அன்பை வெளிப்படுத்தும் விதம் சற்று வித்தியாசமாக இருக்கும். செயல்களில் அன்பு அதிகமாக இருக்கும், வார்த்தைகளில் குறைவாக இருக்குங்க. ஒரே மாதிரியான வேலையை விரும்ப மாட்டாங்க. புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்பாங்க. புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவாங்க. இவங்களோட சிந்தனைகள் மற்றவங்களுக்கு சில நேரங்களில் புரியாமல் போகலாம். ஆனால் அந்த சிந்தனைகள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். சமூக சேவை அல்லது படைப்பு திறன் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்குபவர்களாகவும் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. ஆனால் சுய சுதந்திரம் ரொம்பவே தேவைப்படுங்க. உங்களுக்கு இவங்க யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களுடைய எண்ணங்களை யாருமே புரிஞ்சிக்க முடியாதுங்க. ஆனால் இவங்களோட எண்ணம் ஒரு நல்ல நோக்கத்திற்காக மட்டும்தான் இருக்கும். கும்பராசிக்காரங்க எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளை அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி செய்கிற வேலைக்கு நாளைக்கு பலன் தரும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க சில நேரங்களில் எதிர்பார்க்காத முடிவெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் அந்த முடிவுகள் அவங்க உயரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச கும்பராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது வரக்கூடிய நாட்கள்? கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிடுச்சுடா கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமரிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா அப்படின்னா அப்படின்னு தான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசியினால் நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டுமே, நான் சொல்கிறேங்க, என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வந்து வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட துணையாக நின்று நிறைவேற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பயபக்தியோட முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களோட கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. கும்பராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. கும்பராசி அப்படின்னாவே எப்போவுமே நல்லது மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எப்பவுமே பாசிட்டிவாக நினைக்கிறதுல கும்பராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தருணத்தில் தெய்வத்தோட அனுகிரகத்தை நாடி நம்ம இதை பார்க்கலாங்க. ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி, இதுதாங்க உங்கள் தாரக மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். தெய்வங்களுக்கு எல்லாமே முதன்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானோட வழிபாடு தாங்க உங்களுடைய விக்னங்களை தீர்க்கும், அதாவது உங்களுடைய துன்பங்களை தீர்க்கும். பெருசாக முயற்சி எதுவுமே செய்யாமலேயே உக்காந்த இடத்துலையே சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கு இல்லைங்களா, சனி பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலும் இவரை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. எப்படி வழிபாடு செய்யணும்? சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி முடிஞ்சதுன்னா அவருக்கு பிடிச்ச மோதகம் செய்யலாம். அப்படி இல்லையா கள்ள சர்க்கரை இது ரெண்டு மட்டுமே கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்து படைக்கலாங்க. அதைவே அவர் வந்து ஏற்றுக்குவார். ஏன்னா எளிமையான கடவுளுங்க. எந்த தெய்வத்தை வேண்டுனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களுக்கு போகணும், மலையேறி போகணும், ஊர் தாண்டி போகணும். ஆனால் இவர் இல்லாத இடமே கிடையாது. ஒரு ஊர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தெய்வத்திற்கு கோயில் இருக்குல்ல, ஆனால் இவருக்கு நிறைய இடங்கள்ல கோயில் இருக்குங்க. அதாவது மற்ற தெய்வங்களோட சன்னதியில் கூட இவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் முதன்மை வாய்ந்தவராக இவர் விளங்கிக்கிட்டு இருக்காருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே முதன்மை வாய்ந்தவர், பக்கபலமாக நிற்கக்கூடியவர், இவங்களோட கஷ்டங்களுக்கு துணை நிற்கக்கூடியவர், முக்கியமாக உங்களுடைய புத்தியை செலவு செய்யக்கூடியவரும் இவர் தான். அது என்னங்க புத்தியை செலவு செஞ்சார் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு விட தெரியல. அதாவது முன்னாடியே சொன்னேன் இல்லையா, மனசில் பட்டதை அப்படியே கொட்டிடுறீங்க அப்படின்னு. இடம் பொருள் அணிஞ்சு நீங்கள் செயல்படுறதுக்கு இவரோட துணை தாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை. அது தொடர்ந்து நிச்சயமாக நீங்கள் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை நீங்கள் மனசார சொல்லணுங்க. அதுக்கான காரணம் என்னென்னா கோடான கோடி இருக்குங்க. இதை நம்ம பேசணுன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். சரிம்மா, இந்த வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லு அப்படின்னு தானே கேட்குறீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லா தான் இருக்குன்னு சொன்ன, ஏதாவது நல்ல விஷயத்த நாலு சொல்லு அப்படின்னு பார்த்தா நீ என்னமோ இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்க, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிற, வீட்டில் சுபகாரியம் நடக்காதுன்னு சொல்கிற, தடை தாமதம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிற, தாமதம் எல்லாம் வரும், கணவன் மனைவி பிரிஞ்சு போவாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறியே அப்படின்னு பயப்படாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ கணவன் மனைவி கிட்டேயே பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், சண்டை சச்சரவு வராத மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லா தான் இருக்குன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு விவாதம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சாதகமாக தாங்க முடியும். அதே மாதிரி திருமண முயற்சிகள் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னா அங்கே தடை தாமதங்கள் வருதுன்னா எந்த இடத்துல தடை தாமதம் வருது அப்படிங்கிறத பார்த்து அதை சரி செய்யணும். இந்த மாதிரி தாங்க நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நல்லது நடக்குங்க. வேலையை உங்களுக்கு தெரியாதவங்க கிட்ட எந்த ஒரு முக்கியமான வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. அதே சமயம் வீண் பழி ஆளாகிறதுக்கும் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கான சூழ்நிலை உருவாகுது. அதை நீங்கள் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலுமே லாபம் அப்படிங்கிறது குறையாதுங்க. தொழிலில் உங்களுக்கு இருக்க வேண்டிய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பண விஷயத்தில் எனக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்கணும், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் சரி செய்ய முடியுமா அப்படின்னா நரசிம்மரை வழிபாடு செய்ய, முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய அதீத நன்மைகள் உண்டாகுங்க. தடை தாமதங்கள் வந்து விலகுங்க. அதை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களோட முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க. அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம்ங்க. கஷ்டப்பட்டு படித்தாதான் நல்ல மதிப்பெண் பெற முடியும். சந்தேகங்களை ஆசிரியர்கிட்ட உடனுக்குடன் கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க.
அக்கம் பக்கம் இருக்கவங்களோட ஒத்துழைப்பு உங்களோட மனசுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்புகளில் ரொம்ப கவனமாகவே இருங்க. யாரையும் நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னாவே, ஏன்னா நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் குறைக்கிறதுக்கு அதுவே ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிரும். ஏன்னா என்னடா இவங்க மட்டும் எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே நிறைய போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்குது. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கும்பராசி அப்படின்னாவே சொல் சுத்தம் இருக்கும். வாக்குறுதி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உயிரே போனாலும் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் விட மாட்டாங்க. சத்தியத்தை விட மேலானது நம்ம சொல்லக்கூடிய வாக்கு அப்படிங்கிறத இவங்க ரொம்ப கடைப்பிடிப்பாங்க. அதே மாதிரி தன்னோட வார்த்தைகளால் இரும்பு கதவை கூட திறக்க முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. சொல்லப்போனால் எவ்வளவு கடினமான ஆட்களாகவே இருந்தாலும் கும்பராசிக்காரங்க கிட்ட அந்த கடினமான தன்மை அப்படிங்கிறது நிலைக்காது. ஏன்னா இவங்களுடைய பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு இனிமையாக இருக்கும், உண்மையாக இருக்கும். எதிரிகளை கூட ஈஸியாக நண்பர்களாக மாற்றக்கூடிய பக்குவம் படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இவங்களை பற்றி சொல்லணும்னா, சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்களை பெற்றவங்க. சொல்லப்போனால் இவங்களுடைய வயசுக்கும் இவங்களுடைய அனுபவத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க கும்பராசிக்காரங்க. இதனாலேயே பெரிய பிரச்சனையாகவே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, அதை சர்வ சாதாரணமாக கையாளுவாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க கேட்பாங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனையை வாழ்க்கையில் நடந்திருந்தால் நான்லாம் இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சில பேர் இவங்களை பார்த்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட பதட்டமான சூழலையுமே பதறாமல் கையாளக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையுமே நடக்குங்க. இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன்ப்பா, ஆனால் அது எனக்கு கிடைக்கவே இல்லை, எப்போ தான் நடக்கும்னே தெரியல அப்படின்னு நீங்கள் வேண்டியிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. என்னம்மா எப்பவுமே நல்லது நடக்கும் நடக்குன்னு தான் சொல்கிறீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் சுக்கிரன் பல பலனை தரப்போகிறாருங்க. ஸோ அங்கே குரு இணைஞ்சு, அதாவது குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு பலன் தரப்போகிறாங்க. அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவர். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவர், சுகத்தை தரக்கூடியவர்னு சொன்னேன் இல்லையா?
வீடு, வண்டி, வாகனம் இதுக்கு எல்லாமே வந்து ஸ்தானமாக இருக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அவர் போய் 5ஆம் இடத்துல இருக்கும். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது இந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் அமர்றாருங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகளை, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக திட்டவட்டமாக சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் ஏற்கனவே கடந்த 2.5 வருஷமாக மனம் சார்ந்த விஷயத்தில் செயல்படாத முறையிலையும் தான் நினச்சதை செயல்படுத்தலையே, எனக்கு எந்த ஒரு நல்ல பாக்கியமும் கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளி தரக்கூடிய ஒரு சுக்கிர பயிற்சியாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல இருந்து அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் யோகாதிபதி உட்கார போகிறாரு. அப்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஸோ எதை நினச்சும் கடந்த 2.5 வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துருச்சுன்னே சொல்லலாங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம், இயற்கை, இறைவனோட அனுகிரகம். ஸோ இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாகவே கடவுளினுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா? ஸோ அந்த அமைப்பு இருக்குதுங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களையக்கூடிய நேரமாக இருக்குது. அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை. ஏன்னா நாளுக்குரியவன் 5ல் போய் உட்காந்துருக்கார் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உருவாகுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைங்க. சுக்கிரன் போய் சுகஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ குழந்தைகளோட ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. இப்போ குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து செஞ்சு அவங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு சுக்கிரனை இணைச்சாலே பணம் கொடுக்குன்னு சொல்லுவேன் இல்லையா? ஏன்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன். கோடியில் கொடுக்கக்கூடியது குரு, லட்சத்தில் கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அப்போ இந்த 2 பணக்கிரகங்கள் 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்க, தனவரவு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேங்க. குரு சுக்கிரன் இணைஞ்சு அந்த இடத்துல பல பலன்களை கொடுக்க போகிறாங்க. அது எங்கே பார்க்குதுன்னா லாபஸ்தானத்தை பார்க்குது. டைரெக்டாக சமசப்தம பார்வையாக லாபஸ்தானத்தை. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையுமே லாப நோக்கில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் தாங்க போய்கொண்டிருக்கும். கண்டிப்பாக அது நடந்தே தீருங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் படிப்படியாக உயர்வு பெற்று வந்துட்டுருக்கீங்க அப்படின்னே சொல்லுவேன். இருட்டில் இருந்து இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் வெளிச்சத்துக்கே வந்திருக்கீங்க.
வீர நட போட்டு வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 2 வருஷமாக அந்த அலைச்சல் எல்லாமே வந்து இனிமேல் விலக போகுதுங்க. இப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. பணம், குடும்பம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தனவரவு தாராளமாக இருக்குங்க. நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படிங்கிறது எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக தெரியுங்க. அனுபவத்தோட வாயிலாக இப்போ செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிறப்பு பெறும். யோகம் நடக்க போகுதுங்க. ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, தனவரவு திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறேங்க. குரு 2க்கும் 11க்கும் உரியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவன். குரு லாபத்தை தரக்கூடிய குரு சுக்கிரனோடு யோகக்காரனோட இணைஞ்சு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கணும்ல. தனவரவு மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தே தீருங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பாக்கியாதிபதி இருக்கார் அல்லவா, அப்போது 9க்குரியவன் தனக்கு 9ல் போய் உட்காந்துட்டு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் படித்து டிகிரி முடிச்சு இப்போ தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வேலை கிடச்சிரும். வெளிநாட்டுக்கு போகணும், அப்போ படிக்க போகிறீங்களோ இல்லையோ, வேலைக்காக போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. போன வருஷம் வெளிநாடு போக முடியல, நல்லா படிக்க முடியல, நான் எழுதின எக்ஸாம் எல்லாமே கொஞ்சம் மார்க் வந்து போயிருச்சு, கம்மியான மார்க் வித்தியாசத்தில் போயிருச்சு, கவர்மெண்ட் எக்ஸாமெல்லாம் எழுதி ஒன்றுமே நடக்கலை, மனக்குழப்பம் இருந்துச்சு, நல்லா படித்தேன் ஆனால் எழுதும்போது என்னாச்சுன்னே தெரியல, எப்படியோ போயிருச்சு அப்படிங்கிற விருப்தியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கு இந்த காலகட்டம் மலர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அரசாங்க எக்ஸாமெல்லாம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்ல பாக்கியம் கொடுத்தே ஆகணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஜாக்பாட் லக் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல நான் சொல்கிறேங்க. அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்களை தர போகிறாருன்னு பார்த்துருக்கீங்களா? தொழில் ஏன் எனக்கு இவ்வளோ முன்னேறவே முடியல அப்படின்னு இருக்கவங்க உங்களுக்கு இப்போது என்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன மாற்றம் செய்யலாம், இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஆனால் எனக்கு அதில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது இப்போ கிடைக்க போகுதுங்க. கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு குடியுரிமைக்காக அப்ளை பண்ணிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையுங்க. ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். அப்படி பயணம் பண்ணும்போது புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது, அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா, குருவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் கொட்ட போகுதுங்க. பணம் செழிக்கும். ஏன்னா குரு 2க்குரியவன், லாபாதிபதி. அப்போ சுக்கிரன் 5லிருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பணம் எங்கேயாவது நீங்கள் தேங்கி இருந்தாலும் கூட, இத்தனை நாளாக நான் ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்தேன், ஆனால் எனக்கு அந்த பணம் திருப்பி வரவே இல்லை, நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது திரும்பி வந்து குடும்பத்தில் சந்தோஷம் பெருகுங்க. கணவன் மனைவி கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுப்படியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மனத்துணிவு உண்டாகுங்க. எதையுமே வேகமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. செலவு அதிகரிக்கும், தடை தாமதங்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு எதையுமே சாதிக்கிற திறமை வந்து உண்டாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருக்கவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது மகிழ்ச்சியை தருங்க. பெண்கள் எந்த காரியத்தை செஞ்சு முடித்தாலும் வேகத்தை காண்பீங்க. கலைத்துறை துறையினருக்கு அடுத்தவங்க கிட்ட செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். நம்பிக்கையோட காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. மற்றவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுல கவனம் தேவைங்க. அடுத்ததாக சதய நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் போக வேண்டியிருக்கும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புத்தி சாதுரியத்தோட காரியங்களை வந்து செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். புரட்டாதி நட்சத்திரம்.